பைக்கில்
ஓட்ட போடுங்க மைக்கில,
ஓட்ட போடுங்க மைக்கில.
அஞ்சு அஞ்சு பத்து,
அஞ்சு அஞ்சு பத்து,
மைக்கு சின்னத்தில் குத்து,
மைக்கு சின்னத்தில் குத்து.
ரிங்கா ரிங்கா ரோஸு,
ரிங்கா ரிங்கா ரோஸு,
சீமான் அண்ணே மாசு, ரிங்கா ரிங்கா ரோஸு,
சீமானே மாசு. ரிங்கா ரிங்கா ரோஸு,
சீமான் அண்ணே மாசு,
சீமானே மாசு.
மீச வச்ச ராசா,
மீச வச்ச ராசா,
மைக்க அமுக்கு லேசா,
மைக்கு அமுக்கு லேசா.
தம்பி தம்பி சந்துரு,
தம்பி தம்பி சந்துரு,
சீமான் பக்கம் வந்துரு,
சீமான் பக்கம் வந்துரு.
தம்பி தம்பி சந்துரு,
தம்பி தம்பி சந்துரு,
சீமான் பக்கம் வந்துரு,
சீமான் பக்கம் வந்துரு.
தம்பி தம்பி திலீப்பு,
தம்பி தம்பி திலீப்பு,
உனக்கு என்ன இழிப்பு,
உனக்கு என்ன இழிப்பு?
ஏ தம்பி தீபக்கு,
ஏ தம்பி தீபக்கு,
மைக்கு சின்னத்தில் அமுக்கு,
மைக்கு சின்னத்தில் அமுக்கு.
ஆலமரத்து மேல நின்னு
ஆலமரத்து மேல நின்னு
கத்துது பாரு காக்கா,
கத்துது பார் காக்கா.
அஞ்சாம் தேதி தேர்தலுக்கு
அஞ்சாம் தேதி தேர்தலுக்கு
ஓட்டு போட வாக்கா,
ஓட்டு போட வாக்கா.
புளிய மரத்து பொந்துக்குள்ள
புளிய மரத்து பொந்துக்குள்ள
தூங்குது பாரு மைனா,
தூங்குது பார் மைனா.
புளிய மரத்து பொந்துக்குள்ள
புளிய மரத்து பொந்துக்குள்ள
தூங்குது பாரு மைனா,
தூங்குது பார் மைனா.
மைக்கு சின்னத்தில் ஓட்டு போட
மைக்கு சின்னத்துல ஓட்டு போட
ஓடி வாங்க நைனா,
ஓடி வாங்க நைனா.
பஞ்சு போல புரட்டா,
பஞ்சு போல புரட்டா,
மைக்கு சின்னத்தில் ஓட்டு போட
மைக்கு சின்னத்துல ஓட்டு போட
அஞ்சாம் தேதி வரட்டா.
அஞ்சாம் தேதி வரட்டா.